அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய பேரருளால் புனிதமிக்க இந்த ரமலானுடைய மாதத்திலே புனித பகுதிகளிலே நாம் இருக்கின்றோம். இந்த அரிய சந்தர்ப்பத்திலே அல்லாஹுடைய மார்க்கத்தை பற்றி நாம வந்து விளங்கி இன்னும் இன்னும் மென்மேலும் இந்த மார்க்கத்திலே பிடிப்போடு, வேகத்தோடு, இஸ்திகாமத்தோடு, உறுதியோடு வாழ்ந்து மரணிப்பதற்காக அல்லாஹ் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழங்கிய பல்வேறு உபதேசங்களை நாம் பார்த்து வருகின்றோம். இந்த உபதேசங்களின் ஊடாக இந்த இறுதி பத்தில இந்த உலகம் குறித்த நம்முடைய புரிதல் சரியானதாக தெளிவானதாக இருக்க வேண்டும் என்கிற அடிப்படையில இவ்வுலகம் ஒரு ஏமாற்று தளம் என்கிற ஒரு தலைப்பிலே பேசி வருகின்றோம். அந்த அடிப்படையில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரத் செய்த வரலாறு நமக்கு எல்லாம் தெரியும். அவர்கள் தான் யாரோட ஹிஜ்ரத் செஞ்சாங்க அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அப்படின்னா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஹிஜ்ரத் செஞ்சாங்க. அல்லாஹ்வுடைய கிருபையால சவுர் குகை, அவங்க தான் வந்து ஹெரா குகையில என்ன செஞ்சாங்க, சவுர்ல ஒன்னா இருந்தாங்க. சாரி, சவுர் குகையில ஒன்னா இருந்தாங்க. அங்க வந்து அவர்கள் எதிரிகளிடமிருந்து தப்பித்தார்கள். இன்னும் பல்வேறு சிரமங்கள் ஸல்லல்லாஹு வரக்கூடிய எல்லா சிரமங்களையும் அவர்கள் பங்கெடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சிறந்த ஆறுதலாக இருந்து கடைசி வரைக்கும் ரசூலாவோடையே வந்து வாழ்ந்து பத்ரில் கலந்து கொண்டு, உஹதில் கலந்து கொண்டு, அஹ்ஸாபில் கலந்து கொண்டு, எல்லா யுத்தங்களிலும் கலந்து கொண்டு கடைசி வரைக்கும் இருந்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்த பிறகு இந்த உம்மத்துல ஒரு சிறந்த ஒரு ஸ்தானத்திலே இருக்கக்கூடியவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹிஜ்ரத்துக்கு சென்றார்கள், ஹிஜ்ரத்து செய்தார்கள் என்பது நமக்கு எல்லாம் தெரியும். இதுக்கு முன்னாடி இன்னொரு ஹிஜ்ரத், ஃபர்ஸ்ட் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருமே இல்லாம அவங்க ஒரு ஹிஜ்ரத்தை ஆரம்பித்தார்கள். அபிசீரியாவுக்கெல்லாம் ஆரம்பத்துல மக்கள் போவாங்க. ஹிஜ்ரத்துக்கு வந்து ரெண்டு ஹிஜ்ரத் நடந்திருக்கு ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையில. ஹிஜ்ரத் அப்படின்னா என்னது? ஒரு ஊரை விட்டு இன்னொரு ஊருக்கு செல்வது. எதுக்காண்டி செல்றது? அல்லாஹ்வுக்காகவே செல்வது. அந்த செல்றது அப்படின்னா சும்மா விரும்பி சரி போங்க, மக்கால வந்து சரியில்லை நிலவரம், மதீனாவுக்கு போங்க அப்படின்னு சொல்றதுக்கு பேர் ஹிஜ்ரத் கிடையாது. ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போறதுக்கு பேர் ஹிஜ்ரத் கிடையாது. அந்த போறதினுடைய இலக்கு இருக்கா இல்லையா, அந்த இலக்கு ரொம்ப தெளிவாக இருக்கணும். என்னவா இருக்கணும்? அல்லாஹுக்காக, அல்லாஹ் சொன்னான் என்பதற்காக போகணும். இந்த வஹாஜிரு ஃபீ சபீலில்லாஹ், நீங்க ஹிஜ்ரத்து செல்லுங்க அப்படிங்கிற கட்டளை வந்து வரும்போது அது ஃபர்லு.
அது ஆப்ஷனபிள் கிடையாது. விரும்பினால் செல்லுங்கள், விரும்பாவிட்டால் இருயுங்கள் என்று செல்லல. அது நல்ல விளங்கணும். ஏன் அவங்க மக்காலிருந்து மதீனாவுக்கு போனாங்கன்னு சொன்னா, வெறுமனே அடித்தார்கள் சென்றார்கள் என்பதற்காக செல்லல, அல்லாஹ் சொன்னான் என்பதற்காக சென்றார்கள். அடித்தார்கள் சென்றார்கள் இருந்தா எப்ப சென்றிருக்கணும்? சுபையார் ரலியல்லாஹு அன்ஹு கொலை செஞ்சாங்க, அப்ப போயிருக்கணுமா இல்லையா? பிலால் ரலியல்லாஹு அன்ஹு போட்டு தாக்குனாங்களே, அப்ப போயிருக்கணுமா இல்லையா? யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு நெஞ்சிலேயே மிதிச்சு கொன்னாங்களே கலிமா சொன்னதுக்காக வேண்டி, லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னதுக்காக வேண்டி கொன்றாங்களே, அப்ப போயிருக்கலாமே. ஹப்பாப் பின் அரத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பாலைவனத்திலே கிடத்தி, சுடு பாலைவனத்திலே கிடத்தி அவர்களுடைய வயிறுகளிலே கங்குகளை அள்ளி போட்டு விளையாடுவாளா எஜமானி ஒரு பெண். எதுக்காண்டி? இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறாருங்கிறதுக்காக வேண்டி. அப்பவே போயிருக்கணும். அல்லாஹ் அப்பெல்லாம் போக சொல்லல. பதிமூணு வருஷம் பல உயிர் போன பிறகுதான் அல்லாஹ் வந்து என்ன செஞ்சான்? ஃபர்லாஹ் ஆக்குனான். கண்டிப்பா போகணும். அதாவது மதீனா ஹிஜ்ரத், கண்டிப்பா நீ போயிரு, வெளியே போ, போ கிளம்பு என்று யார் வருவியன்னு அல்லாஹ் பார்த்தான். இவ்வளவு நாள் என்ன பார்த்தா, எப்படி உன்னுடைய ஈமான் சோதிக்கப்படும், உன்னை கொலை செய்வார்கள், அடித்து துன்புறுத்துவார்கள், பசிக்க வைத்து துன்புறுத்துவார்கள், நீ என்ன செய்வ என்று அல்லாஹ் பார்த்தான். அதுல வெற்றி அடைஞ்சாங்க. அப்புறம் ஊரை விட்டே போன்னு சொன்னாங்க, அப்பவும் அவங்க வெற்றி அடைஞ்சாங்க. ஊரை விட்டு போயிட்டாங்களா இல்லையா? அதான முஹாஜிர்கள். இது ஃபர்லு. இதுக்கு முன்னாடி இது வந்து மக்கா டு மதீனா ஹிஜ்ரத். மக்கால இருந்து எத்தியோப்பியாவுக்கு ஃபர்ஸ்ட் ஹிஜ்ரத்துக்கு போனாங்க, அபிசீனியாவுக்கு ஃபர்ஸ்ட் ஹிஜ்ரத். அது வந்து சின்ன கொஞ்சம் கொஞ்சம் பேர் இருப்பாங்க இல்லையா இஸ்லாத்துக்கு வந்தவங்க. அப்ப ரொம்ப இந்த ஏழைகள் எளியவர்களை போட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணி ரொம்ப துன்புறுத்தக்கூடிய நேரத்துல, ரொம்ப கசக்கி பிழியக்கூடிய நேரத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ணீர் வடித்தவர்களாக, வேண்டுமானால் நீங்கள் எத்தியோப்பியாவுக்கு செல்லுங்கள், அபிசீனியாவுக்கு செல்லுங்கள் என்று ஹிஜ்ரி அஞ்சு ஆறு சமயத்துல சொன்னாங்க. ரொம்ப இங்க அடிக்கிறாங்க, கூட்டம் சேர விட மாட்டிருக்காங்க, ஒரு சத்தியத்தை பேச விட மாட்டிருக்காங்க. எதுக்காண்டி? பொய் சொன்னா, ஏமாத்துனா, கொலை செஞ்சா, ஏதாவது குற்றம் செஞ்சாங்கிறதுக்காண்டி கிடையாது. அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டான், அஹத் என்று சொன்னான், லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னான், நாம் செய்பவற்றை விபச்சாரத்தை குற்றம் என்று சொன்னான், வட்டியை குற்றம் என்று சொன்னான், சேர்ந்து வாழ வேண்டும் என்று சொன்னான், சகோதரத்துவத்தை பேணினான், அனைவரும் சமம் என்று சொன்னான். இதன் காரணத்தினாலே ஒரு அடி மிதி உத. அப்ப குரூப் குரூப்பா போகும் பொழுது அதுல அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு நானும் கிளம்புறேன்ட்டாங்க. போனாங்க அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. ஏற்கனவே எத்தியோப்பியாவுக்கு போயிருக்காங்கல்ல, அபிசீனியா போயிருக்கா, நானும் போக போறேன்னு போயிட்டு இருக்கும் பொழுது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு தனியாக போறாங்க. போயிட்டு இருக்கும் பொழுது இப்னு துகுரா அப்படிங்கிற ஒரு ஆள், இவர் வந்து இஸ்லாத்துக்கு வரல. அப்ப இப்னு துகுரா அவங்க பாக்குறாங்க, ஏன்னா அபூபக்கர் எங்க போறீங்க அப்படிங்கிறாங்க.
நான் வந்து ஊரை விட்டு போறேன் அப்படிங்கிறாரு அபூபக்கர் ரலி. நான் ஊரை விட்டு போறேன், ஒரு ஊராது மக்கா ஒரு ஊரா, இந்த ஊரை விட்டு நான் போறேன். எதுக்குங்க ஊரை விட்டு போறீங்க? நீங்க எல்லாம் ஊரை விட்டே போக கூடாதுங்க. என்ன பிரச்சனையோ நான் வந்து பேசுறேன். அவர் யாரு? ஒரு நடுநிலைவாதி. அவர் வந்து முஸ்லீம் கிடையாது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு பண்பை தெரிந்தவர். ஏன்னா அப்பவே சொல்லுவாரு, நீங்க எவ்வளவு நியாயமான ஆளு, ஏழை எளியவர்களுக்காக பாடுபடக்கூடிய மனிதர், ஒற்றுமை விரும்பக்கூடிய ஒரு மனிதர், ஒரு சிறந்த மனிதர், உண்மை பேசக்கூடிய ஒரு மனிதர், நாணயமிக்கவர். உங்களை மாதிரி ஆள்லாம் ஒரு ஊர்ல இருந்தா அந்த ஊருக்கே பெருமை, ஊரே அந்த வளம் பெறும், நலம் பெறும். நீங்க போலாமா? போக கூடாது அப்படின்னு சொல்லி என்ன பிரச்சனை நான் வர்றேன்னு சொல்லிட்டு வந்துட்டாப்ல. வந்து இந்த ஊர்ல மக்கா குறைசிகள்கிட்ட இப்னு துகுனா பேசுறாங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு பேசல. என்ன பேசுறாங்க தெரியுமா? என்னங்க பிரச்சனை, ஏன் இவரை வந்து இவர் ஊரை விட்டு போகணும், எதுக்கு இவரை டார்ச்சர் பண்றீங்க, தொந்தரவு பண்றீங்க அப்படின்னு சொல்லும் போது எங்களுக்கு பிரச்சனை எல்லாம் என்ன தெரியுமா? ஏன்னா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு பெரிய குலத்தை சார்ந்தவர். பெரிய குலம்னா அன்றைக்கு குறைஷி வம்சத்துல உள்ளவங்க, பெரியவங்க. அவங்களெல்லாம் சாதாரணமா என்ன செய்ய முடியாது, டச் பண்ண முடியாது. இருந்தாலும் வெறுப்புல போறாங்க. என்ன வெறுப்பு, என்ன ஏற்படுத்துறாங்கன்னு கேட்டா குறைஷிகள் சொல்றாங்க, இவர் இஸ்லாத்தை ஏத்திருக்கிறார், அது அவர் அவர் விஷயம். அவரு இஸ்லாத்தை ஏத்ததை பத்தி எங்களுக்கு இஸ்லாத்தை ஏத்துக்கு எங்களுக்கு கோபம் தான், ஆனா பிரச்சனை கிடையாது, போயிட்டு போறாரு. ஆனா அவரு தொழுறாந்தா, இந்த குர்ஆன் ஓதுறாந்தா அவர் எங்க வச்சு ஓதணும்? வீட்டுக்குள்ள வச்சு ஓதணும். வெளியில வச்சு குர்ஆன் ஓதிட்டு இருக்காரு, வெளியில வச்சு குர்ஆன் ஓதிட்டு இருக்காங்க. அதை நாங்க சம்மதிக்கவே மாட்டோம். அவர் பாட்டு குர்ஆன் ஓதும் பொழுது குர்ஆனுடைய வசனங்களை சப்தமிட்டு ஓதுகிறார். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுகிட்ட வந்து ஒரு இலகுவான ஒரு தன்மை உண்டு. என்னது? குர்ஆன் ஓதுனா அழுக ஆரம்பிச்சிருவாங்க. குர்ஆன் ஓதுனா அப்படியே அழுவாங்க. அப்ப குர்ஆன் ஓதும் போது அழுகக்கூடிய நேரத்துல சுத்தி இருக்கக்கூடிய மக்கள் குர்ஆனை கேட்கிற கவனிக்கிறாங்க, எதுக்கு இவர் அழுகுறாரு, அப்ப என்ன ஓதுறாங்க அப்படி அந்த வசனத்தை கேட்கிறாங்க. வசனத்தை கேட்கும் போது வசனத்தால் ஈர்க்கப்படுறாங்க. குர்ஆனுடைய இயல்பு அது. குர்ஆன் ஓத ஓத என்ன செய்யும்? கொஞ்சம் அப்படி கவனிச்சா குர்ஆன் ஈர்க்க ஆரம்பிச்சிடும். அப்ப குர்ஆன் ஈர்க்குது. எங்களுடைய பெண்கள், எங்கள் வீட்டு இளைஞர்கள், எங்கள் வீட்டினுடைய குழந்தைகள், இவர்கள் எல்லாம் குர்ஆன் ஓதுறத வச்சு நமக்கு என்ன செய்ய மாட்டிருக்காங்க, குழம்ப ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பயந்து ஒரே டார்ச்சர், ஒரே பிரச்சனை, குர்ஆன் ஓதாத, குர்ஆன் ஓதாத, குர்ஆன் ஓத, குர்ஆன் ஓதுவதற்கென்றே ஊரை காலி செய்தவர் யாரு? அபூபக்கர் சித்திக் ரலி. நல்லா விளைக்கணும். ஒரு முஸ்லிமுக்கும் குர்ஆனுக்கும் எவ்வளவு தொடர்பு. கடைசியில இப்னு துகுனா சொல்லிட்டு என்ன செஞ்சிட்டாப்புல, எப்ப சரி இனிமே அவர் மெதுவா ஓதுவாரு, இனிமே அவரு மெதுவா, என்னங்க பிரச்சனை, ஒரு குர்ஆன் ஓதுற பிரச்சனை, இனிமே அவர் மெதுவா ஓதுவார், வீட்டுக்குள்ள வச்சு தொழுவாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒப்பந்தத்தை போட்டு போயிட்டாங்க.
போன உடனே மறுதடவை யாரு குர்ஆன் தொழுவ ஆரம்பிக்கிறாங்க. அவங்களால கண்ட்ரோல் பண்ணவே முடியல. அபூபக்கர் ரலியல்லாஹு இயல் பண்புதான். கடைசியில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இது வந்து மக்காவுடைய ஆரம்ப காலம், கடைசி காலத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூத்தா போகக்கூடிய அந்த நேரத்துக்கு கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி சொல்லுவாங்கல்ல, அபூபக்கரை தொலை வைக்க சொல்லுங்க, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு தொலை வைக்க சொல்லுங்க, ஆயிஷா ரலியல்லாஹு சொல்லுவாங்க. எங்க பாப்பா தொலை வச்சா என்ன செய்வாங்க, தொழுகையில அதிகமா உணர்ச்சி வசப்பட்டு அழுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அந்த இதான் ஆரம்பத்திலிருந்து இருந்துச்சு. குர்ஆனுக்கு ஒரு பண்பும் உண்டு. சரியா நீங்க கருத்தோடி ஓதுறீங்க, கருத்தோடி கேட்டீங்க, தம்பி ஹாஃப்ஸா குர்ஆன் ஓதுறாங்க, அதை நீங்க கருத்தோடி கேட்கும் போது, கருத்தோடி ஓதும் போது அது என்ன செய்யும், குர்ஆன் நம்மளை ரொம்ப அஃபெக்ட் பண்ணிடும், நம்மளை ரொம்ப தாக்கிரும், நம்மளை ரொம்ப தாக்கிரும், உருக்க வச்சிரும். கடைசியில இப்னு துகா துகனாவை மறுபடியும் கூப்பிட்டாங்க. யாரு? குறைஷிகள். பாத்தீங்களா நீங்க என்ன சொல்லி விட்டு போனியா, அடக்க முடியல, திரும்ப குர்ஆன் ஆரம்பிச்சு. அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு சொன்னாங்க, இப்னு துகுனா ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிங்க, மிக்க நன்றி, எனக்காட்டி நீங்க என்ன செஞ்சியா, பாடுபட்டு இந்த மக்களோடு என்னை சேர்த்து விட்டியா. இப்ப நான் சொல்றேன், என்னால கண்ட்ரோல் பண்ணலாம் முடியாது, நான் குர்ஆன் ஓதத்தான் செய்வேன், நீங்க உங்க ஒப்பந்தத்தை வாபஸ் வாங்கிட்டு கிளம்புங்கட்டாரு. I don't care, எனக்கு பிரச்சனை கிடையாது. அதாவது குர்ஆன் என்பது ஒரு மனிதரை இந்த ஊரை விட்டே துரத்தும் அப்படின்னா, குர்ஆன் ஓதுறதுனால இந்த ஊரை விட்டே நான் போவேன், குர்ஆன் ஓதுறதுதான் உனக்கு பிரச்சனைனா குர்ஆன் ஓதுறதை நான் நிப்பாட்ட மாட்டேன், ஊரை விட்டு வேணா போய்க்கிறேன்னு சொல்லி சஹாபாக்கள் முடிவெடுக்கின்ற அளவுக்கு குர்ஆன் அவர்களை என்ன செஞ்சுச்சு, ஆளுமை செலுத்துச்சு. குர்ஆன் வந்து அவர்களை ஆண்டது. இதைத்தான் இந்த மார்க்கம் நமக்கு விரும்புகிறது. குர்ஆன் என்பது இருக்குது பாருங்க, நம்ம ஒவ்வொருவரும் இன்னைக்கு லைலத்துல் கத்ர்னு சொல்லிட்டு நம்ம உட்கார்றோம்ல, எதுக்காட்டி நம்ம இருக்கிறோம்? பிந்தின பத்து நாட்கள், இவ்வளவு நாள் நம்ம ரெண்டு மணிக்கு எழுந்திருக்கல, ரெண்டு மணிக்கு தொழுகைக்காக நம்ம வரல. இன்றைக்கு நாம ரெண்டு மணிக்கு எழுந்திருச்சு ஒன்றரை மணிக்கு பெண்கள் பகுதியில இடம் பிடிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி சில சகோதரிகள் அல்லது ஒவ்வொரு சகோதரிகளும் போட்டி போட்டுக்கொண்டு, சீக்கிரம் போனாதான் முதல் சப்பு கிடைக்கும், சீக்கிரம் போனாதான் முதல்ல முன்னாடி உட்கார முடியும், இருக்க முடியும் என்று ரெண்டு மணி தொழுகைக்கு ஒன்றரை மணிக்கே கிளம்பி சஃபு பிடிச்சமா இல்லையா? எதுக்காண்டி எதுக்காண்டி? சில பேர் நைட்டு தூங்குறதே கிடையாது, முழிச்சுட்டே இருக்கு, தூங்குறா எந்திரிக்க கஷ்டமா இருக்கு, அப்படியே திரியிறது, தண்ணியை குடிச்சுக்கிட்டே அல்லது இடையில இடையில ஒரு சாயா குடிச்சுக்கிட்டே. ஏன்? நமக்கு லைலத்துல் கத்ர் அடைய வேண்டும். இதான நோக்கம். இன்னைக்கு இவ்வளவு முஸ்தீபுகளோடு இந்த லைலத்துல் கத்ரை தேடுகின்றோமே, உண்மையிலேயே லைலத்துல் கத்ரை ஏன் தேடுகின்றோம்? யோசித்து பாருங்க. அதை தேடுறதுக்கான காரணம் என்ன? இருபத்தி ஒன்னாம் கிழமையா, இருபத்தி மூணாம் கிழமையா, இருபத்தி அஞ்சாம் கிழமையா, இருபத்தி ஏழாம் கிழமையா, இருபத்தி ஒன்பதாம் கிழமையா, எந்த கிழமைன்னு தெரியல. பரவாயில்ல விடுங்க, அஞ்சு நாட்களும் தொழுவோம். அஞ்சு நாட்களா பத்து நாட்களும் தொழுவோம்.
தேவைப்பட்டா போய் பள்ளியாசல்ல போய் இஅ்திகாஃப் இருப்போம். இப்படிப்பட்ட இந்த ஆர்வம் ஏன் வந்துச்சு? என்ன காரணம் தெரியுமா? இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர். இந்த குர்ஆனை எப்ப இறக்கணும்? லைலத்துல் கத்ர்ல. இதானே குர்ஆன் தாங்க காரணம். குர்ஆனை நாம் சரியாக தொடர்பு வைத்துக் கொள்ள வேண்டும். குர்ஆனுடனான தொடர்பை நாம வலுப்படுத்தி அதை முறைப்படுத்துவது மாத்திரம்தான் இந்த ரமலானுடைய ஹைலைட்டான சிறப்பு. குர்ஆனோடு நாம் இருக்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனாகவே இருந்தார்கள். அல்லாஹ்வுடைய இந்த ரமலானுடைய மாசத்துல நமக்கு ரொம்ப பிரத்யேகமான தனிப்பட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தால் ஆர்வமூட்டப்பட்ட ஒரு இபாதத்து தான் இரவு நேர வணக்கம். இந்த தராவி இரவு தொழுகை, கியாமுல் லைல். கியாமுல் லைல பிரதானமானது என்னது? கியாமுல் லைல பிரதானமானது என்னது? குர்ஆன் தானே. என்ன ஓதுறாங்க இங்க? ஹாஃப்ஸாவை தேடுறோமா இல்லையா? ஹாஃப்ஸா யார் தொழ வைக்கிறா? நம்ம ஹாஃப்ஸா யாரு? ஹாஃப்ஸா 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 ஹாஃப்ஸானா என்ன? ஹாஃப்ஸா ஹாஃப்ஸானா யாரு? ஹாஃபில்னா யாரு? மனில் ஹாஃபில். ஹாஃபில் என்றால் யார்? குர்ஆனை மனனம் செய்தவர் தான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுவார்களாம். தொழுதா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கால்கள் எல்லாம் வீங்கிரும், பாதங்கள் எல்லாம் வீங்கிரும். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா கேக்குறாங்க, என்னங்க இப்படி தொழுவுறீங்களே யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரை இப்படி தொழுவுறீங்களே, கால்லாம் பாதங்கள் எல்லாம் வீங்கி இருக்க, உங்களுடைய முன்பாவங்கள் மன்னிக்கப்பட்டுடுச்சு, உங்களுடைய பின்பாவங்கள் மன்னிக்கப்பட்டுடுச்சு, உங்களுடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டுடுச்சு, அப்படி இருந்தும் பாதங்கள் வீங்குகிற அளவுக்கு நீங்க தொழுவுறீங்களே அப்படின்னு கேட்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் நன்றியுள்ள அடியானாக இருக்க வேண்டாமான்னு சொன்னாங்க. இதானே சொன்னாங்க. சரி, ரைட். இவ்வளவு நேரம் அவங்க நின்னு தொழுதுருக்காங்கல்ல, கால்லாம் வீங்கி இருக்குல்ல, இது காரணம் என்னது? எது அந்த தொழுகையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை லைக்க வச்சுச்சு, கால்கள் வீங்குகிற அளவுக்கு நிக்க வச்ச அந்த கருவி எது? எதுங்க? குர்ஆன். சாதாரணமான விஷயம் கிடையாது. இன்னைக்கு நான் ஒரு பக்கம் ஓதுவியா, என்னைக்கு நீ குர்ஆன், இன்னைக்கு யார் குர்ஆன் ஓதுவ, ரமலான் குர்ஆன், வருஷத்துக்கு ஒரு தடவை குர்ஆன், குர்ஆன் குர்ஆன் ஓத தெரியாது. ஒரு முஃமினுடைய வாழ்க்கையில குர்ஆன் என்பது சாதாரணமான ஒன்றாக இருக்கவே கூடாது. குர்ஆனை நல்ல முறையில் படிக்க வேண்டும், நல்ல முறையில் ஓத வேண்டும். அதற்காக நான் ஹாஃபிலாக இருக்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை, ஆலிமாக இருக்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. ஒரு முஸ்லிமாக இருந்தால் போதுமானது. ரொம்ப தொடர்பு வைத்திருக்கணும். இன்னைக்கு நமக்கு சர்வசாதாரணமா நம்மளோடு சில நண்பர்கள் பழகும் பொழுது, என்னுடைய வாழ்க்கையில் உள்ள சில அனுபவத்தை சொல்றதா இருந்தாலே, நான் பாட்டுக்கு இன்னைக்கு என்ன பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வசனத்தை ஓதுறேன். இன்னைக்கு வந்து இந்த பேசுகிறோம்னு சொல்லிட்டு வசனத்தை ஓதுறேன். ஏன் பின்னாடி ஒரு ஒரு மெக்கானிக் உட்கார்ந்துருக்காரு. அவர் என்ன செய்யறாரு, வண்டியில அவர் ஓதுறாரு. நான் ஓதுற வசனத்தை ஓதுறாரு அவர். அவர் நான் சும்மா எடுத்து ஆரம்பிச்சு ஓதுற, அவர் கூட ஓதிட்டு இருக்காரு. இது ஒரு சந்தர்ப்பத்துல, ஒரு பயணத்துல. அதே மாதிரி அவர்கிட்ட இன்னொரு பயணத்துக்கு போயிட்டே இருக்கேன், இன்னொரு வசனத்தை ஓதுறேன், அதையும் ஓதுறாரு. குர்ஆன்ல இருந்து இடையில ஒரு தடவை எடுத்து ஓதுறேன், அதையும் ஓதுறேன். சோதிக்கிறதுக்காண்டி இல்ல, நான் சும்மா என்ன செய்யறேன், இன்னைக்கு என்ன ஓதலாம், என்ன சொல்ல, வல்லதீன ஜாஹது ஃபீனா அப்படின்னு ஆரம்பிக்கிறேன். அவர் என்ன சொல்றாரு, லனஹ்தியன்னஹும் சுபுலனா அப்படிங்கிறாரு. அடுத்த ஒரு சொல்றாரு. என்னடா ஷாக்கா இருந்துச்சு, கேட்கல. அப்படியே எத்தனை நாள் கேட்காம இருக்கிறது, அஞ்சு தடவை ஆறு தடவை இதே மாதிரி நடந்து போச்சு. என்னெல்லாம் நான் ஓதுறேன்னா அதுல அப்போ அவருக்கு எனக்கு என்ன மரியாதை இருக்கு, எல்லாமே அவருக்கு தெரிஞ்சிருக்க. நான் கேட்டேன், ஏன் என்னையா எல்லாமே ஓதுறியா, ஆப்சாயா நீ? இல்ல நான் நல்ல பையன்லாம் கேட்பேன்ல, அப்படியே குர்ஆன் ஓதிட்டே இருப்பேன் அப்படிங்கிறாரு. அசால்ட்டா சொல்றாரு. ஒரு மெக்கானிக், ஒரு வெல்டர், வெல்ட் என்னடா இது? அப்போ குர்ஆன் மீது ஒரு இன்பம் வந்துருச்சுன்னு வைக்கல, அது நம்ம மெக்கானிக்கா அல்லது சைக்கிளுக்கு பஞ்சர் ஓட்டுறோமா, அல்லது பைக்குக்கு பஞ்சர் ஓட்டுறோமா, அல்லது கொத்தனார் வேலை பார்க்கிறோமா, அல்லது அதெல்லாம் இங்க கிடையாது. ஆட்டோமேட்டிக்கா ஈர்ப்பு வந்துடும். அசரத்து நான் பாக்குற வேலைக்கு குர்ஆனுக்கு சம்பந்தம் இல்லை. என்னது சம்பந்தம் இல்லை? நீ முஃமின், சம்பந்தம் இருக்கு. அதனால் குர்ஆனோடு நாம நெருங்கிய தொடர்பு வைத்து அழகான முறையில் ஓத வேண்டும். சிலாசன் சொன்னாங்க, யார் குர்ஆனை இனிய குரலோடு அழகாக ஓதலையோ அவர்கள் நம்மை சார்ந்தவர்களே இல்லை என்று சொன்னாங்க சிலாசன். நம்மை சார்ந்தவர் எவ்வளவு பெரிய வார்த்தைங்க, நம்மை சார்ந்தவர் இல்லைனா. அதனால குர்ஆனோடு நம்ம நெருங்கிய தொடர்பு ஈடுபாடு கொண்டிருக்க வேண்டும். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய சம்பவம் என்ன உணர்த்துகிறது? குர்ஆனோடு சலாசலம் புகழ்ந்துருவாங்க. குர்ஆன்ல நல்ல ஓத தெரிஞ்சிருவாங்க. ரசூலுல்லாஹ் என்ன பண்ணுவாங்களா, கூப்பிடுவாங்க, இங்க வாங்க அப்துல்லா இப்னு மசூத், இங்க வாங்க குர்ஆன் ஓதுங்க அப்படிமா. அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு நல்ல குர்ஆன் ஓத தெரியுமா, அழகா கிராத்தா ஓதுவாங்க. எனக்கு ஓதி காமிங்களா அப்படி. அவரு, நான் ஓதணுமா, நானா குர்ஆன் ஓதணும்? உங்கள் மீது குர்ஆன் இறங்கி இருக்கு, எப்படி இருக்கும்? சும்மா ஒரு ஆலிம்சா வந்து என்கிட்ட குர்ஆன் ஓத சொன்னாலே எனக்கு பயம் வந்துடும். என்னடா அவருக்கு ஆலிம்சா இருக்காரு, தொலை வைக்க மகரிப் தொலை வைக்கணும், பின்னாடி ஆப்சா அடிப்பாங்க, ஆஹா ஒழுங்கா உஷாரா ஓதணும். ஏன்னா ஏதாவது ஒண்ணு நின்றுச்சுன்னா அவர் என்ன செய்வாரு, எடுத்து வந்துடும். எல்லாத்துக்குமே அது தோணும், பொதுவாகவே எல்லாருக்கும் அது அவங்கவுங்க ஃபீல்டுல அது தோணும், சரிதானே? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருத்தர் வந்து குர்ஆன் ஓதுங்கிறாங்க. அவர் சொல்றாரு, உங்களுக்கு தான் குர்ஆனே இறங்கிச்சு, நீங்க ஆலிம்சா அப்படின்லாம் சொல்ல முடியாது, குர்ஆன் வந்ததே யாருக்கு தான்? நான் எப்படி குர்ஆன் ஓத முடியும்? இல்ல, நான் ஓதணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா ஸல்லல்லாஹு சொல்லியிருக்காங்க வேற இடத்துல, அப்துல்லா இப்னு மசூத் மாதிரி குர்ஆன் ஓதுங்கலாம் சொல்லியிருக்காங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு மாதிரி குர்ஆன் ஓதுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு குர்ஆன் ராகத்தோடு இனிமையாக ஓதக்கூடியவர்களாக இருப்பாங்க, லயித்து ஓதக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஓத சொன்ன உடனே அவங்க ஓதுறாங்க, ஓதுறதை இவங்க கேட்கறாங்க. சூரத்து நிசா ஓதிக்கிட்டே வரும் பொழுது ஃபகைஃப இதா ஜிஅனா மின் குல்லி உம்மத்தி பிஷஹீதி வஜிஅனா பிக அலா ஹவுலாஇ ஷஹீதா. நபியே, நாளை மறுமை நாளிலே ஒவ்வொரு நபிமார்களும் அவர்களுடைய சமுதாயத்தோடு வருவார்கள். அல்லாஹ் விசாரிப்பார் அந்த சமுதாயத்தை பற்றியும் அந்த நபியை பற்றியும். நீங்கள் சொன்னீர்களா செய்திகளை? உங்களுடைய ஏவல்களை எடுத்து வைத்தீர்களா? விளக்கல்களை சொல்லி வைத்து விட்டீர்களா? உங்களுக்கு நான் சொல்ல சொன்ன அனைத்தையும் சொல்லிவிட்டீர்களா என்று நபிமார்களிடத்தில் அல்லாஹ் கேட்பா. மக்களிடத்திலே அவர்கள் சொன்னார்களா என்று கேட்பான். அப்ப அது ஒரு நேரம், இக்கட்டான நேரம். சொன்னார்கள் என்றால் நீங்கள் செய்தீர்களா என்று அடுத்த கேள்வி வரும். பயந்து போய் இருப்போம். இந்த வசனம் வரும்போது சலாசலம் போதும் நிப்பாட்டுங்கன்னு சொல்றாங்க. அவங்க எந்திரிக்கிறாங்க. அப்துல்லா பின் மசூத் தலையை தூக்குனா ரசூல்லா ஓடு அழுது கண்ணுலாம் கண்ணீர். மறுமை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு குர்ஆனை கேட்டிருக்கிறார்கள் என்று பாருங்க. குர்ஆனை கேட்கணும்ல, குர்ஆனை ஓதணும், குர்ஆன் அழகா ஓதணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, அபு மூசா அப்படிங்கிற ஒரு சஹாபி ரலியல்லாஹு, அபு மூசா, அபு மூசாவே, உங்களுடைய குரல், உங்களுடைய குரல் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட இனிமையான குரல் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப கேட்டிருக்காங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஓதி இருக்கிறாங்க, கேட்டிருக்கிறாங்க, தான் நல்லா ஓதி இருக்கிறாங்க, என்கரேஜ் பண்ணிருக்கிறாங்க. ஒரு தடவை சலாசல இரவுல தொழுதா அல் பக்ரா ஓத ஆரம்பிச்சா ரெண்டே கால் ஜூஸ். ஹம்சா ஒரு நாளைக்கு எவ்வளவு ஜூஸ் தெரியும்? அரை ஜூஸ், முக்கா, ஒரு அரை ஜூஸ், முக்கால் ஜூஸ், அதிகபட்சம் ஒரு ஜூஸ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டே கால் ஜூஸ் ஓதுறாங்க. ரெண்டே ரெண்டே கால் ஜூஸ் அல் பக்ரா ஓதிட்டாங்க. ஓதி முடிச்ச உடனே நிக்க போறாங்கன்னு நினைச்சா அடுத்து என்ன செஞ்சுட்டாங்க, சூரத்து ஆல இம்ரான் ஆரம்பிச்சுட்டாங்க. அது ஒரு ரெண்டு ஜூஸ். அது முடிக்க போறாங்கன்னு நினைச்சா அடுத்து சூரத்து நிசா ஆரம்பிச்சுட்டாங்க. என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. நம்ம ஆப்சரை சொல்லிட்டு போறேன், ஒரு அஞ்சு ஜூஸ் ஓதுங்க சார். என்ன ஆப்சா நீங்க? சுப்ஹானல்லாஹ், ரசூலுல்லாஹ்வுடைய பாதங்கள் அதனாலதான் வீங்கிச்சு. குர்ஆன் அப்படியே ஈர்க்க வச்சுச்சு, அப்படியே உட்கார வச்சுச்சு. அதனால குர்ஆனுடைய விஷயத்துல நாம ரொம்ப கவனமாக இருந்து நல்லபடியாக ஓதணும். குர்ஆனை ஓதுனா தூக்கம் வருது. செல்போன் எடுத்தா தூக்கம் வர மாட்டேங்குது. செல்போன் எடுத்து யாராவது ஒருத்தர் அஞ்சு நிமிஷம் செல்போன் பார்த்தா தூக்கமா வருது. அஞ்சு மணி நேரம் பார்த்துட்டு பார்த்துட்டு முன்னாடி யார் நிக்கிறா, பின்னாடி யார் நிக்கிறா, வாப்பா எங்க, அம்மா எங்க, அண்ணன் எங்க, வாத்தியார் எங்க, ஒரு எண்ணம் சோத்துக்கு பதிலா மண்ணள்ளி வச்சா அதை தின்னுட்டு இருப்பான். அந்த அளவுக்கு லைச். குர்ஆன்லயே அந்த லைப்புத்தன்மை இல்லை. ஏன் இல்லை என்று சொன்னால் குர்ஆன் மீது ஈடுபாடு இல்லை, குர்ஆன் மீது ஆசை இல்லை, குர்ஆன் மீது ஆர்வம் இல்லை. எனவே அந்த இன்ட்ரெஸ்ட், அந்த ஈடுபாடு அங்கே இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன் மீது அலாதியான ஆர்வம் கொண்டவர்களாக அல்லாஹ் நம்மை கபூல் செய்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.